ஐயா வணக்கம். என் பேர் கார்த்திகேயன், திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வரேன். கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை, அது யாருக்காகவும் எதற்காகவும் எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஐயாவோட கோட்ஸ். ஸோ நான் கொஞ்சம் ஒரு பயங்கர திமிரில் இருந்தேன். என்ன மாதிரி அப்படின்னா, ஐயாவோட வீடியோ ஒரு 4000 வீடியோ பார்த்துட்டோம், ஒரு 3000 வீடியோ பார்த்துருப்பேன். சரி, கொண்டாட்டத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி திமிராக தான் இருந்தேன். சரி, இது ஒரு கிளாஸ் மிஸ் ஆகிடுது, போய் பார்த்தோம். ஆக்சுவலாக என் ஒய்ஃபுக்காக வந்தேன், போய் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் என்னோடய புரிதல் வேறு, இங்கே வந்ததுக்கப்புறம் உள்ள புரிதல் வேறு. முழுமையாக உடைச்சிட்டாரு, ஆணவத்தை உடைச்சாரு, எல்லாத்தையும் உடைச்சாரு. அப்பா முடிச்சு போகும்போது இதுக்கு மேலே கொண்டாட்டமாக மட்டும்தான் வாழணும், வேறு ஒன்றுத்துக்கும் கிடையாது. இங்கே வாழ வந்தது கொண்டாட்டமாக வாழ, அது இங்கே வந்தால் மட்டும்தான் புரியும், இல்லைனா புரியாது. ஏட்டுக்கல்வி மாதிரி என்ன மாதிரி அப்படியே காலத்தை கடத்திட்டு இருக்க வேண்டியதான். கொண்டாட்டம் எனது பிறப்புரிமை, அது யாருக்காகவும் எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு என்ன பண்ணலாம், நம்ம ஏட்டில் எழுதி என்னோடய ஸ்டேட்டஸ் கூட அதுவாக தான் இருக்கும். இந்த கோட்ஸ், அந்த வாட்ஸ்அப்பில் கோட்ஸ் வைப்பாங்கல்ல, அதுவும் இதுவாக தான் இருக்கும். ஆனால் அது ஏட்டுக்கல்வின்றது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் புரியுது. இங்கே வந்து முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு ஐயாவோட பாடத்தை கவனித்தா மட்டும்தான் முழுமையாக வாழ்க்கை கொண்டாட்டமாக வாழ முடியும். ஐயாவோட வீடியோ கேட்டால் புரிதல் உண்டு, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. மனம் புரியும், விசாலம் அடையும், மனம் தெளிவு பெறும். ஆனால் கொண்டாட்டமாக வாழவும் முடியும். இங்கே வந்தால் முழுமை பெறலாம். கொண்டாட்டமாக இருந்தால் கடவுள் அடைய முடியும். ஐயா சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றி. நன்றிகள் சொல்ல வார்த்தையே கிடையாது. ஐயா பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு விஷயமா நான் ஃபீல் பண்ணுறேன். அதான் கூட ஐயாட்ட கேட்டேன், ஐயோ ஐயா இந்த மாதிரி முழுமையாட முடியாத போச்சு அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க போதும். ஐயோ உன்கிட்ட கற்றுக் கொடுத்துட்டல, அடுத்த ஜென்மத்தை ட்ராவல் ஆகும், அடுத்த ஜென்மம் வரைக்கும் நீ ஏன் போகிற, என்ன உனக்கு வேலை, இந்த ஜென்மத்திலே முடி, கடவுளை அடை அப்படின்றதெல்லாம் நிறைய விஷயங்கள். ரியலி எக்ஸைட்டட். நன்றிங்க ஐயா.